நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கே சொந்தம் அப்படின்னு கடுமையாக வந்து India வந்து இப்போ ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க, அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். இதனால சீனா பாகிஸ்தான் கடும் அதிர்ச்சியில இருக்கு அப்படின்னே சொல்லணும். இதே வேளையில் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு என்னை கண்டாலே பயம் அப்படின்னு திமிராக பேசியிருக்கு பாகிஸ்தான். அது யாரு என்ன, இதன் மூலமாக India எந்த அளவுக்கு கொந்தளிச்சு போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்கன்னா வங்கதேசத்துடைய கண்ணுல விரலை விட்டு ஆட்டியிருக்காங்க India. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல வீடியோக்கள் போறோம், அங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிபிசி திட்டம் இருக்கு இல்லையா, சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தட பாதை, இதை வந்து இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி வழியாக செல்வதை ஏற்க முடியாது அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை வந்து திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. சீனாவும் பாகிஸ்தானும் செய்து கொண்ட ஒப்பந்தம் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். லடாக்குடைய வடக்கே சியாச்சின் பனிப்பாறைக்கு அப்பால் அமைஞ்சிருக்கும் இந்த மலைப்பகுதியின் பெயர் தான் சக்சம் வேலி, அதாவது சக்சம் பள்ளத்தாக்கு. 1963ஆம் ஆண்டு பாகிஸ்தான் மற்றும் சீனா இடையே ஒரு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்பட்டது. அதுல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கும் சக்சாம் பள்ளத்தாக்கு பகுதியானது சீனாவுக்கு சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட நிலையில இந்த ஒப்பந்தத்தை India அங்கீகரிக்கல. மாறாக சக்சாம் பள்ளத்தாக்கு பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது அப்படின்னு வலியுறுத்தினாங்க. சக்சாம் பள்ளத்தாக்கு சீனாவுடைய ஜின்ஜியாங் மாகாணத்தையும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் இணைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கும் நிலையில India சீனாவுக்கு இடையிலான சர்ச்சைக்குரிய பகுதியாகவும் பார்க்கப்படுது. சீனா அண்மையில இந்த பகுதியில சாலைகள் அமைச்சிட்டு வரும் நிலையில தான் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் சக்சாம் பள்ளத்தாக்கு வழியாக செல்வதை India வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் சக்சாம் பள்ளத்தாக்கு இந்தியாவுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறத மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறாரு. 1963ஆம் ஆண்டு கையெழுத்தான சீனா பாகிஸ்தான் எல்லை ஒப்பந்தம் அப்படின்னு அழைக்கப்படுறத India ஒருபோதும் அங்கீகரிக்காது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த ஒப்பந்தம் வந்து சட்டவிரோதமானது அப்படின்னும் செல்லாதது அப்படின்னும் India தொடர்ந்து சொல்லிட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்கள் அனைத்தும் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதியாகும் அப்படின்னும் இது பாகிஸ்தான் மற்றும் சீன அதிகாரிகளுக்கு பல முறை தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. சாக்ஸ்காம் பள்ளத்தாக்குல தரை யதார்த்தத்தை மாற்றும் முயற்சிகளுக்கு எதிராக சீன தரப்புக்கு இந்திய தரப்புல தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய நலன்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் உரிமையை தேசம் விட்டுக் கொடுக்காது அப்படின்னு வெளியுறவுத்துறை சொல்லியிருக்காங்க. இந்திய படைகளுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த சியாச்சினுக்கு வடக்கே அமைஞ்சிருக்கும் சக்சாம் பகுதியில சீனா நீளமான அனைத்து வானிலைக்கும் ஏற்ற வகையிலான சாலையை தீவிரமாக அமைச்சிட்டு வருது. கிட்டத்தட்ட 10 மீட்டர் அகலம் கொண்டதாக மதிப்பிடப்பட்டிருக்கும் இந்த சாலை 75 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஏற்கனவே நிறைவடைந்து விட்டதாகவும் கட்டுமான பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. நிலைமை இப்படி இருக்கையில தான் India அதுக்கு கடுமையான எதிர்வினையாற்றியிருக்காங்க.
அதனால சாக்ஸ்காம் வந்து இந்தியாவுக்கே சொந்தம் அப்படின்னும் இந்த பாதையை நாங்கள் முற்றிலுமாக சிபிசி பாதையை வந்து முற்றிலுமாக நிராகரிக்கிறோம் அப்படின்னு India வந்து சொல்லியிருக்காங்க. இதே போல இன்னொரு ஒரு பாகிஸ்தான் சம்பந்தமான செய்தி என்ன அப்படின்னா, லஷ்கர் இ தொய்பா அமைப்புடைய முக்கிய தலைவரான ஷைபுல்லா கசூரி India குறித்து சர்ச்சை கருத்துக்களை பேசியிருக்கிறான். பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் தனக்கும் இடையே இருக்கும் தொடர்பை ஒப்புக்கொண்டுள்ள பயங்கரவாதி கசூரி India தன்னை கண்டு அஞ்சுவதாகவும் வாய்க்கு வந்ததை பேசியிருக்கிறான். அவனுடைய இந்த பேச்சு தான் இப்போ சர்ச்சையாயிருக்கு. பாகிஸ்தான் நாட்டில் தீவிரவாதிகள் சுதந்திரமாகவே இயங்குறாங்க. பல நேரங்களில் ராணுவமே அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. பொது வெளியில பாகிஸ்தான் ராணுவம் இதை மறுத்தாலும் உண்மையிலேயே அங்க அதுதான் நடக்குது. இதற்கிடையில தான் லஷ்கர் இ தொய்பா அமைப்புடைய முக்கிய தலைவரான ஷைபுல்லா கசூரி இப்போது அதை ஒப்புக்கொள்ளும் வகையில பேசியிருக்கிறான். பாகிஸ்தான் ராணுவத்துடன் நேரடி தொடர்பை ஒப்புக்கொண்டுள்ள சைபுல்லா கசூரி பாகிஸ்தான் ராணுவத்தால் நடத்தப்படும் நிகழ்ச்சிகளுக்கு தனக்கு தொடர் அழைப்புகள் வருவதாகவும் அதன் வீரர்களின் மத சடங்குகளை நடத்த அழைப்புகள் வருவதாகவும் தெரிவிச்சிருக்கிறான். ஹபீஸ் சையத் தலைமையிலான லஷ்கர் பயங்கரவாத அமைப்பின் துணைத் தலைவரான கசூரி பகல்காம் பயங்கரவாத தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவனாவாம். பாகிஸ்தான்ல ஒரு ஸ்கூல் நிகழ்ச்சியில பேசும்போது கசூரி இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறான். மேலும் என்ன சொல்றான்னா, பாகிஸ்தான் ராணுவம் எனக்கு அழைப்புதல் அனுப்பி அழைக்குது, அதன் வீரர்களுக்கு மத சடங்குகளை நடத்த அழைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவருடைய இந்த கருத்து தீவிரவாத குழுக்களுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இடையே இருக்கும் தொடர்பை அமலப்படுத்துவதாகவே இருக்கு. மேலும் பாகிஸ்தான் ராணுவம் சர்வதேச அரங்கில் பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக தொடர்ந்து சொல்லிட்டு வரும் நிலையில தான் அதுக்கு நேர் முரணாக கசூரி இந்த கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறான். ராணுவத்துக்கும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுக்களுக்கும் இடையிலான நெருங்கிய ஒத்துழைப்பை அம்பலப்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். கசூரி இதோட மட்டும் நிக்காம India குறித்தும் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறான். அதாவது தன்னை கண்டு India பயப்படுது அப்படின்னும், மேலும் India என்னை பார்த்து அஞ்சுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு அவனாவே சொல்லியிருக்கிறான். இதுக்கு முன்னதாக பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்தின் கசூர் நகர்ல நடைபெற்ற ஒரு பேரணியில கலந்து கொண்ட கசூரி அங்கும் சில சர்ச்சை கருத்துக்களை சொல்லியிருந்தான். அதாவது அவன் வந்து பகல்காம் பயங்கரவாத தாக்குதலின் மூளையாக செயல்பட்டதுனால என்னுடைய பெயர் உலகம் முழுவதும் அறியப்படுது. India தன்னுடைய ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்துல பயங்கரவாத முகாம்களை அழிச்சிச்சு, ஆனா அது மாபெரும் தவறு. எங்கள் இடங்களை அழித்து India மாபெரும் தவறு செஞ்சிருச்சு. காஷ்மீர்ல இருந்து நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தான். அவனுடைய பேச்சு அப்போதே சர்ச்சையாகி இருந்துச்சு. இருந்தாலும் பாகிஸ்தான் அரசு அல்லது பாகிஸ்தான் ராணுவம் இது தொடர்பாக எந்த ஒரு விளக்கமும் தரல. அவங்க வந்து மௌனம் காக்கவே செஞ்சாங்க. இந்த சூழல்ல தான் கசூரி மீண்டும் India குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்கிறான். ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர்ல பகல்காம் பகுதியில அப்பாவி மக்கள் மீது தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு பதிலடியாக தான் India வந்து கடந்த மே மாதம் 7ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூரை நடத்தினாங்க. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கும் பயங்கரவாத கட்டமைப்புகளை India வந்து அழிச்சாங்க. இதனை அடுத்து 4 நாட்கள் எல்லையில இரண்டு நாடுகளும் தாக்கி கொண்டாங்க. இந்தியாவுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாம மே 10ஆம் தேதி தாக்குதலை நிறுத்துமாறு பாகிஸ்தான் வந்து கோரிக்கை விடுத்திருந்தாங்க.
இந்த நிலையில தான் வாங்கினதெல்லாம் பத்தாது அப்படின்னு இப்போ ஏற்கனவே பயங்கரவாதிக்கு பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து ஆதரவா நிக்குது. இந்த நிலையில தான் லஷ்கரி பயங்கரவாதிக்கு ஆதரவாக பாகிஸ்தானுடைய ராணுவம் நிக்கிறதுனால அந்த கசூரி அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக திமிராக பேசியிருக்கிறான். இவனுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா வங்கதேச துறைமுகங்கள்ல சீனா முதலீடு செய்து ராணுவ பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில உள்கட்டமைப்பை வந்து உருவாக்கிட்டு வருது. இந்த நிலையில தான் நம்முடைய கடற்படை மேற்கு வங்கத்துடைய கொல்கத்தா அருகே புதிய கடற்படை தளம் அமைக்கும் பணியை துவங்கியிருக்காங்க. நம் நாட்டை சுற்றி சீனா வந்து ராணுவ மற்றும் பொருளாதார செல்வாக்கை விரிவுபடுத்த முயற்சி செய்து இதுக்காக பாகிஸ்தானுடைய குவாதர், இலங்கையுடைய ஹம்பன் தோட்டா, மியான்மருடைய கியாக்போ, வங்கதேசத்துடைய சிட்டாகாங் அப்படின்னு பல நாடுகள்ல துறைமுகங்கள் மற்றும் ராணுவ தளங்களை வந்து உருவாக்கிட்டு வருது. நம்முடைய நாட்டை சுற்றி இது ஒரு மாலை போல் அமைஞ்சிருக்கிறனால இதை வந்து ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முத்து மாலை உத்தி அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கு பதிலடியாக தான் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துல கடல் பாதுகாப்பை அதிகரிக்க அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் இணைந்து குவாட் அமைப்பை நாம துவங்கினோம். சீனாவை எதிர்கொள்ளும் மற்றொரு முயற்சியாக தான் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் இருக்கும் ஹால்டியா துறைமுகம் அருகே வங்கக்கடல்ல புதிய கடற்படை தளம் அமைக்கும் பணியை நம்முடைய நாடு வந்து தொடங்கியிருக்காங்க. இது குறித்து கடற்படையுடைய மூத்த அதிகாரி ஒருவர் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய கடற்படைக்கு தற்போது மும்பை, விசாகப்பட்டினம், கொச்சி, அந்தமானுடைய போர்ட் பிளேயர் ஆகிய இடங்கள்ல முக்கிய கடற்படை தளங்கள் இருக்கு. புதிதாக கொல்கத்தா அருகே அமைய இருக்கும் ஹால்டியா கடற்படை தளம் மூலம் வங்கதேச கடற்படை பகுதி மற்றும் அங்கிருந்து வரும் கப்பல் போக்குவரத்தை எளிதாக கண்காணிக்க முடியும். இந்த தளத்துல சிறிய தாக்குதல்கள் கப்பல்கள் நிலைநிறுத்தப்படும். இதுல தானியங்கி துப்பாக்கி, தற்கொலை ட்ரோன் உள்ளிட்ட ஆயுதங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இவை கரையோர கண்காணிப்பு, கடற்கொள்ளை தடுப்பு மற்றும் விரைவான தாக்குதலுக்கு ஏற்றவை. மேலும் இந்த கடற்படை தளத்துல 100 அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் வந்து நிறுத்தப்பட இருக்காங்க அப்படின்னும் அந்த அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால சீனாவை கண்காணிக்கிறதுக்கும் வங்கதேசத்துக்கு சரியான பதிலடி கொடுக்கவும் India வந்து இப்போ புதிய கடற்படை தளத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வங்கதேசத்துடைய கண்ணுல விரலை விட்டு மாட்டும் விதமாக இந்த சம்பவம் இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அதனால India வந்து இந்திய மக்களுக்காகவும் இந்திய இராணுவத்தினருக்காகவும் அவங்களுடைய நலனுக்காக எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நிரூபிச்சிருக்காங்க. இந்த இராணுவ நடவடிக்கை வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும். நம்முடைய நாட்டுக்கு எதிராக நம்ம வந்து பலமாக இருக்கணும் அப்படின்னா இது போன்ற இராணுவ நடவடிக்கை வந்து தேவை. நாம தொடர்ந்து அப்டேட்ல இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இனி இந்தியாவை சீண்டணும், இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது சதித்திட்டம் தீட்டணும், இந்திய இராணுவத்துக்கு மேல தாக்குதல் நடத்தணும்னு அவங்க நினைச்சாலே India வந்து கடுமையான பதிலடியை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய இராணுவ பலம் மிக வலிமையாக இருக்கு. இதோட மட்டும் நம்ம நின்று விடக்கூடாது. இன்னும் இந்தியாவை கண்டு அலற விடணும். நாம வந்து அப்படி இறங்கி நடந்து வந்தாலும் ஐயோ India அப்படின்னு சொல்லி அலறணும். அந்த அளவுக்கு நம்ம சக்தி வாய்ந்த நாடாக உருவெடுக்க வேண்டும். அதுக்கு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் அத்தனை முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்காங்க. விரைவில் அது வந்து சாத்தியமாகும் அப்படின்னு நாம நம்பலாம். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.